அப்படி திருவுள்ளத்தில் நினைத்தபடி திறத்தலுற்றால் கரந்த கையார்.
உள்ளத்தில் நினைத்தபடி
அப்படிப்பட்ட ரேணுகா தேவியாகப்பட்டவங்க ஜமுதமுனி மா மாமுனிவரோட மனைவி இவங்க.
வீட்டுக்கு போயிட்டு காப்பு அவுக்கலாம்ல?
தவமா தவம் இருந்து ஒரு இளவரசி இவங்க.
வீட்டுக்கு போயிட்டு காப்பு அவுக்கலாம்ல?
ஒரு ராஜனுக்கு மகளாக பிறந்த ரேணுகா தேவி இவங்க.
போன அதே மாதிரி பண்ணா போ.
அந்த ராஜனிடத்திலே சென்று ஜமுதமா முனிவர் உன்னுடைய பெண்ணை எனக்கு நீ மனம் செய்து கொடுக்கணும், அப்படி மனம் செய்து கொடுத்தீங்கன்னா உன் பெண்ணை நான் நல்லா வச்சிருப்பேன், உலகத்திலே உன்னை பாராட்டுற அளவுக்கு என்னால செய்ய முடியும் அப்படின்னு ரேணுகா தேவிக்கு அந்த அறிவுரையை சொல்றாரு.
கவி இதுல தெரியுதா பாருடா. அவர் கையில கூப்பிடுறா அவரை. ஓ
ரேணுகா தேவிக்கு அறிவுரைகள் கூறி அவர் வந்து என்ன பண்றாரு, நீ முனிவர், என்னுடைய மகளோ, என்னுடைய மகள் யாரு, பட்டத்து இளவரசி, அவளை என்னால உனக்கு மனம் செய்து கொடுக்க முடியாது அப்படின்னு கூறக்கூடிய நேரத்துல, அந்த கூறக்கூடிய நேரத்திலே ஜமுத மாமுனிவர் சொல்றாரு, இந்த பெண்ணோடு தான் எனக்கு திருமணம், வாழ்நாள்ல இந்த பெண்ணை வச்சு நான் சாதிக்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது.
அண்ணா, அஞ்சு தானே இருக்குது.
அப்படி அந்த ஜமுத மாமுனிவர் அந்த மனம் முடித்து வரக்கூடிய நேரத்துல
ஆமா.
நான்கு பிள்ளையை பெற்றாங்க தாயார். ஆமா, நாலு பிள்ளை பெற்றவளுக்கு நடுவீதியில கும்பம். அவங்களுக்கு இப்பதான் நமக்கு நடுவீதியில தான் கும்பம் போடுறோம். அப்படிப்பட்ட ரேணுகா தேவி நான்கு பிள்ளை ஈன்று ஒரு நாள் என்ன ஆகுதுன்னாக்கா, அனுமன், தனுவன், பரசுமுத்து, விஸ்வாசி இப்படிப்பட்ட நான்கு பிள்ளைகளை ஈன்று ஆமா பெற்றெடுத்து முனி பத்தினி. சாதாரணமா நம்ம பெண்கள் எல்லாம் ஒரு குளத்துக்கு சென்று தண்ணி கொண்டு வரணும்னாக்கா ஏதோ ஒரு குடம் எடுத்துன்னு போவாங்க, எடுத்து போவாங்க. ஆனா ரேணுகா தேவி கையை வீசிக்கின்னு போவாங்க. வெறும் கையை வீசிக்கின்னு சென்று ரேணுகா தேவி குடத்துல தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. அந்த இடத்துல குளத்துல ஒளிச்சுதான் வைக்கல, சாதாரணமா சென்று அந்த நதியிலே, கங்கை நதியிலே சென்று அந்த நதியிலே வெறும் மணலால கையில செய்வாங்க.
ஆஹா. ஆஹா.
மணல் வந்து அப்படியே பானையாகும். அன்றாட ஒரு பானை, ஒரு பானையிலே தண்ணி கொண்டு வந்து யாருக்கு, சிவபெருமானுக்கு பூஜை செய்யறதுக்காக ஜமுதமா முனிவருக்கு, அவருடைய மனைவியாகப்பட்டவங்க ஜமுதமா முனிவருடைய பத்தினி, அவர் வந்து முனிவர், அவரிடத்திலே ஒரு பசு இருக்கிறது, கேட்டதெல்லாம் திருப்பி
ஆஹா. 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 ஆஹா.
இந்தாடா டேய்.
கொடுக்கும்.
அவ நடனமாடினாள் அம்மா நடனமாடினாள் நாயகியர் மகவே நான் நடனமாடினாள்.
போதுமா கதை? ஏ நடனமாடினாலம்மா நாயகியா படவேட்டா நடனமாடினா
நடனமாடினா அம்மா நடனமாடினா
நடனமாடினார் நடனமாடினார்.
நாயகியா புடவேடா நடனமாடினா
நாயகியா படவேட்டா நடனமாடினார்.
எலும்பிச்ச மாலை சூடி நடனமாடினா
ஆஹா, எலிமிச்ச மாலை சூடி நடனமாடினார்.
எலும்பிச்ச மாலை சூடி நடனமாடினா
ஆஹா, கெத்து எலுமிச்ச மாலை சூடி நடனமாடினார்.
அவ நடனமாடினா அம்மா நடனமாடினா நடனமாடினா அம்மா நடனமாடினா அம்மா கொத்து பீரம்பெடுத்து நடனமாடினா கொத்து பீரம்பெடுத்து நடனமாடினா.
அப்படி நடனம் ஆடக்கூடிய நேரத்திலே தேசகாலாவது ஆகையினால திருவுள்ளத்தில் நினைத்தபடி திரட்டலுற்றால் ஜலத்தை கையால அந்த ஜலம் வந்து சேரல.
அப்படியே
ஏன்னா தினமும் வந்து சேர்ந்து அந்த பூஜை செய்யக்கூடிய நேரத்துல ஒரு நாள் என்ன பண்றாங்க, அந்த கார்த்த வீரியன் என்று கார்த்த வீரியன் அந்த ஆகாயத்துல போறாரு போறாரு கார்த்த வீரியன்.
நேரத்திலே என்ன என்ன பண்றாங்க? ஆகாய மார்க்கமா போறாரு. ஓஹோ,
அந்த கார்த்த வீரியன் தேவலோகத்துக்கு சொந்தக்காரரு.
ஆஹா, ஆமாங்க.
அவர் வந்து மேல ஆகாயத்துல போகக்கூடிய நேரத்துல தன்னுடைய அந்த கங்கையிலே பாக்குறாங்க இந்த அம்மா.
முப்பத்தி ரெண்டு லட்சம் பொருந்தியவர் அவரு. ஆமா ஆமா ஆமா. நதியில பாக்குறாங்க அவருடைய முகத்தை.
ஆமா, நதியில பார்க்கக்கூடிய நேரத்துல இப்படியும் ஒரு அழகன் இருப்பானா நாட்டுல, ஆமா அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்துல தன்னுடைய பதிவிரதை பத்தினியோட தன்மை இழந்து விடுகிறார்.
நேரத்திலே இப்படி ஒரு ஆணழகன் இருப்பானான்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நேரத்திலே ஆஹா பதிவிரதை மறந்து போகுது. ஆஹா, நேரத்திலே மறந்துட்டாங்க.
இழக்கக்கூடிய நேரத்துல அந்த நேரமா அவங்க மறந்துட்டாங்க. உடனே சென்று நதியிலே அந்த குடத்தை சேர்க்கிறாங்க, உருவாக்குறாங்க.
பானையை உருவாக்குறாங்க, முடியல, உருவாகல.
குடம் உருவாகல. காலையில போனவங்க மறுபடியும் குடத்தை உருவாக்குறாங்க, உருவாகல.
ஆஹா, ஒண்ணுமே. ஆமா ஆமா, முடியல.
மறுபடியும் குடம் உருவாகல உருவாகல.
ஆஹா
அணையிலே தோல் உரித்த ஆதி பரமேஸ்வரனே, ஏ அடியால் தூயர் தீர்க்க வருவாயன்னை விஸ்வேசா. ஏ என்னாதோ எண்ணலுற்றா எங்களுற்றால் நதிக்கரையில், ஏ வந்து வெகு நேரமாச்சு வார்கங்கை நதிக்கரைக்கு. அப்படி அந்த நதிக்கரைக்கு நாம வந்துட்டோம்.
ஆஹா,
ஆனா இந்த நதியில இருந்து நம்மால பானையை கொண்டு போக முடியாது.
தண்ணி கொண்டு போக முடியல.
தண்ணி கொண்டு போறீங்கனாலும் அந்த முனிவராகப்பட்டவர் நம்மளுக்கு சாபத்தை கொடுப்பாரு.
ஜமதமா முனிவர்
ஆகையினால என்ன செய்யறதுன்ட்டு தேவரிடத்திலேயே எல்லார்கிட்டையும் கேக்குறாங்க.
முறையிடுறாங்க.
எந்த சுவாமியும் வரல. ஆணையில தோழி உரிச்சு நீ மாலையா போட்டுக்கினீங்க சிவபெருமானே, எனக்கு இந்த தீர்க்க கூடாதான்னு கேக்குறாங்க.
ஆஹா, போட்டுக்கினீங்க,
யாரா சொன்னாலும் தீரல.
ஒண்ணும் பண்ண முடியாது.
வெகு நே அந்த நேரம் ஆக ஆக சமதமா முனிவர் பாக்குறாரு.
ஆஹா, ஞான ரிஷியில பாக்குறாரு
ஆமா, ஞானத்தால பாக்குறாரு சமதமா முனிவரு.
பாக்குறாரு. ஓஹோ.
வந்து வெகு நேரமாச்சி வார்கங்கை நதி கரைக்கு.